ஏய், எங்கடி கூட்டிட்டு போற?
உனக்கு மாப்பிள்ளை பாக்கதான்.
இவன் மாதிரி இருப்பானா?
அது வேறயா?
இல்ல இவன மாதிரி இருப்பானா? முன்னாடி இப்படி மோதிட்டான், என் ஹேர் ஸ்டைலே கலைஞ்சிச்சுடி.
டேய் என்னடா இப்பதான் அங்கங்க கஷ்டப்பட்டு உனக்கு ஒரு வண்டி எடுத்து கொடுத்தா இப்படி இடிச்சு போட்டாடா.
லூசு, என்னடா பாத்துட்டே இருக்க? இதுக்கு முன்னாடி பொண்ணுங்களை பார்த்ததே இல்லையா நீ?
என்னடா அங்க பாக்குற? போடா.
மாத்தாம எப்படி பாக்குறான் பாரு.
டேய் பாவம்டா, அவங்க விழுந்துட்டாங்க.
டேய் பாவமெல்லாம் பாக்காத, வண்டி ஏறா, போடா போடா.
டேய் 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 நில்றா, போடா பாரு பொறுக்கி.
அவன் தாண்டி, அவன் தாண்டி.
எவன்டி?
ஐயோ அவன் தாண்டி.
டேய் சொன்னா கேட்க மாட்டேடா, போடா.
இவன் தாண்டி, இவன் தாண்டி.
என்னடி சொல்ற?
ஐயோ அன்னைக்கு சொன்னல என்ன முந்திரி காட்டுல காப்பாத்துனானு, அவன் தாண்டி போறான்டி அவன்.
அவனாடி? ஏய், இவனையாடி இவ்ளோ நாள் தேடிட்டு இருந்த?
ஐயோ ஆமா.
அட கடவுளே, இவன் நம்ம கொள்ளிட கரையில தாண்டி அடிக்கடி கபடி விளையாண்டுட்டு இருப்பான்.
அப்படியா?
வா போலாம்.
சரி வா.
பாத்துக்கண்டா.
போடா குண்டா.
முடிச்சிரண்டா, தூக்கிறண்டா உங்களை.
கபடி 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 கபடி.
காலேஜ்ல ராஜேஷ்னு ஒரு பையன் தேர்ட் இயர் படிக்கிறான்ல, பார்க்க அவன மாதிரியே இல்ல.
கபடி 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 கபடி.
ஓஹோ, இவனை பார்க்க தான் கூட்டிட்டு வந்தியா? Okay okay.
சரி வாடி போலாம்.
டேய் பெருச்சாலி வருது, அவனை அமுக்குற அமுக்குல தின்னதெல்லாம் தெரிக்கணும். விடாதீங்க விடாதீங்க, ஏற விடுங்க, நல்லா ஏற விடுங்க. பார்த்து பார்த்து.
ஏய் வாங்கடா, கபடி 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 கபடி.
வாடா குண்டா.
கபடிடா கபடிடா கபடிடா, கபடி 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 கபடி.
ஐயோ,
நல்லா ஆல் அவுட் ஆயிட்டீங்களாடா. போங்கடா பொடி பசங்களா. உங்க டீம்ல வேற யாரும் இல்லடா. டேய் அனுப்புங்கடா, தைரியமா தான் வாங்கடா.
இதோ வரேன்டா குண்டா.
வாடா வாடி மாப்பிள்ள வாடி.
இவ எதுக்கு இங்க வந்தா? கபடி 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 கபடி.
கபடி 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 கபடி. அசிங்கமா போச்சு.
ஏய் ஏய், இன்னும் என்ன அங்க பாத்துட்டு இருக்க? நீ பாத்த பார்வையில தான் அவன் கவுந்துட்டான். இன்னும் அவனை கவுக்க பாக்குறியா? வா போலாம். சிரிப்ப பாரு. பார்த்தது போதும், போடி.
என்னக்கா அங்கே உட்காந்துறீங்க?
சந்தைக்கு போயிட்டு வந்தேன். வெயில பாரு, என்னமா மண்டையை போட்டு பொழக்குது. கையெல்லாம் ஒரே உழைச்ச, அதான் உட்காந்துட்டேன்.
ஏன்க்கா காலகாலத்தில் கதிருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நீங்கள் ஏன்க்கா கஷ்டப்படணும்?
அதெல்லாம் நம்ம கையிலையா இருக்கு. நேரம் வந்தா எல்லாம் தானா கூடி வரும். கடவுள் என்ன நினைச்சிருக்கானோ.
சரிங்கக்கா, வரீங்களா? கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேக்கா.
ஐயோ, நான் பொடி நிறைய நடந்து போயிடுறேன், நீ போப்பா.
சரிங்கக்கா, பார்த்து போங்க. நான் வரட்டுமா?
ஏய், நம்ம தோப்புல இருந்த தேங்காய்லாம் லோடு ஏற்றி போச்சா?
அனுப்பியாச்சுங்கய்யா.
எவ்வளோ காய் என்னன்னு சொன்னா?
3000 காய்ங்க.
ம்,
பா.
என்னடா செல்லம்?
நான் படிக்கணும்ப்பா, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
யாரடா சொன்னது?
அம்மா தான் சொன்னாங்க இன்னைக்கு யாரோ என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு. ப்ளீஸ்ப்பா, நான் படிக்கணும்.
சரிடா கண்ணு.
பா, அம்மா திட்டுவாங்கப்பா.
அவ கிடக்குறா கழுத, நான் பாத்துக்கிறேன்டா.
ஐயோ என் செல்லம் அப்பா, thank you.
டேய், குளிக்காம என்னடா பண்ற? டேய் வாடா வந்து குளிடா. டேய்,
நான் போன மாசம்டா குளிச்சேன்.
டேய் மாப்பிள, அங்க பாரு, உங்கால ஓட மாட்டியா?
நான் பானண்ணா வாண்ணா.
என்ன தம்பி கூப்பிட்டியா?
என்னண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி. சொல்லு தம்பி சொல்லு.
என்னண்ணே பாக்குறப்பெல்லாம் ஓட்டமும் கையுமா இருக்கிறீங்க, உடம்பு ஓடா போகுதுண்ணே. அப்படி ஓடி என்னத்தை தான் சாதிக்க போறீங்களோ?
அடா என்ன தம்பி இப்படி கேட்டுப்புட்டீங்க? நைட்டும் பகலும் ஓடி உழைச்சாதான் ஒலிம்பிக்கில் போய் மெடல் வாங்க முடியும்.
அண்ணே நீங்க டெல்லிக்கு ட்ரெயின்லயோ பஸ்லயோ போக வேணாண்ணே.
ஆ
ஆடி மாசம் காத்தடிக்குதுல, அப்ப அது ஏத்தாலும் போய் நின்னுன்னு வச்சுங்க, ஒலிம்பிக் கிராமத்துக்கு போய் போட்டு தங்க மெடலை வாங்கின்னு அலேக்கத்துக்கு வந்து போட்டுடும்ண்ணே.
ஆ நீங்கள் சொல்லுது ஐடியா நல்லா தான் தம்பி இருக்குது. அந்த காற்று வரச்சோம் பிடிச்சு வச்சுட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க, நான் வந்து நிற்கிறேன். சரியா தம்பி? வரட்டுமா? ஹாய்.
இந்த 3 எலும்பு நம்மளுக்கே பல்பு கொடுத்துச்சே.
என்ன மச்சான் உன்னையே கலைச்சிட்டு போயிட்டான்.
ஓனா மண்டி அவனை வச்சுக்கிறா.
சரி வா போலாம். உனக்கு என்ன புதுசா?
ஏய் வாடா
அடுத்த மாசம் ஆச்சு குழி. வா.
என்னடா கண்ணா திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க?
இல்லைங்கய்யா, நேற்று நம்ம பாப்பாவை 4 பொறுக்கி பசங்க துரத்திட்டு வந்தாங்க.
ஆ
அப்போ ஒரு பையன் காப்பாற்றி என் வண்டியில தான் ஏற்றி விட்டான்.
ஆ
நல்ல வேளை பாப்பா நம்ம வண்டியில் ஏறிச்சிங்கய்யா.
அப்படியா?
ஆமாங்கய்யா.
சரி சரி வைடா.
சரிங்கய்யா.
என்னண்ணா
நம்ம பொண்ணை தூக்குற அளவுக்கு எவன்டா அந்த ஊர்ல எதிரி இருக்கான் நமக்கு?
என்னண்ணா சொல்றா?
டேய், மகாவை எவனோ தூக்க பார்த்துருக்கான்டா. மகாவும் நம்ம கிட்ட எதுவுமே சொல்லலையே.
யார்கிட்ட? சாவடிச்சிருவேன் அண்ணா. நம்ம கிட்ட மோத முடியாத எந்த பொட்ட பயிலோ நம்ம பொண்ணுகிட்ட மோத பார்த்துருக்கானே.
டேய் மருது, மகா எங்க போனாலும் அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்க. அவன் எவன்னு பார்த்துடலாம்.
மச்சான், நேற்று கபடி விளையாடும்போது பார்த்தா 10 பேர் எஸ்துன்னு வந்துட்டேன். சரி மச்சான், நேற்று கபடி விளையாடும்போது சிவாய பொண்ணு உன்னை பார்த்து பல்லு இழிச்சுக்கிட்டே போனாலே, என்னடா காரணம்?
ஆமா. டேய் சிவையா பொண்ணா அது?
ஆ ஆமா.
மச்சான் நான் அவ்வளோதான்டா காப்பாத்தினேன்.
ஐயோயோ, என் உடம்பே பத்திரமா பார்த்துக்கடா, நான் பார்க்கதான் பயிலா மாதிரி இருக்குவேன். சத்தியமே நான் அடி வாங்க முடியாது மச்சான்.
டேய் காப்பாத்தி தானே விட்டேன், அதுக்கேட்ட பயந்து சாவற? ம்.
மச்சான் நீ அவளை எங்க தொட்டு காப்பாத்தினே தெரியல, அவ கண்ணில் காதுல சொட்டோ சொட்டுன்னு சொட்டுது மச்சான்.
ஐயோ
இந்த விஷயம் மட்டும் அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சது நம்மள ஆட்டை உரிச்சு தொங்க வர மாதிரி தொங்க விட்டுருவான்.
இவன் வேற.
ஐயோயோ மச்சான், சிவைய பொண்ணு வராடா, வாயை திறக்காம கம்முன்னு வாடா.
இன்னைக்கு மாட்டினா இரு, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
டேய் இங்க தான்டா பாக்குறா.
ஏய் பார்க்காதோடா, கண்டுக்காத, நட நட.
ம் ம் ம்
ஹலோ, இங்க மெக்கானிக் ஷாப் எங்க இருக்கு?
திரும்பாத மச்சான். என்னது இந்த கருத்து குட்டி இருக்கிற ஊர்ல மெக்கானிக் கடையா?
ஏய் டேய் ஐயோ சோ.
நாங்க பார்க்காத வண்டியா? தள்ளு தள்ளு, பிரிச்சு வித்துட மாட்டோம்.
டேய் டேய்
என்னது?
அட அது ஒண்ணுமில்ல பாப்பா, பிரிச்சு மேய்ஞ்சிருவோன்னு சொல்ல வந்த.
டேய் வேணாம்டா.
அட வா மாப்பிள, வந்து மச்சான் திறமைய பாரு.
ச்சே என்ன வேணான்னு சொல்லிட்டு இவனே அவ பின்னாடி போறான் பாரு, மூளை கட்ட முட்டாளு. ம்.
என்ன பண்ண போறோன்னு தெரியலையே.
ம் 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 இன்ஜினே காணுமே, எங்கே போயிருக்கோம்? ம் ஏஹே, என்ன எங்கேயும் காணோம், எங்கே தான் போயிருக்குமே தெரியலையே. எங்கன்னா மறைச்சி கிடச்சி வச்சிட்டாங்களோ? சே, என்ன இது? ம் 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 என்னடா இது, எங்கேயுமே தெரியலடா இந்த இன்ஜினு.
வணக்கம் மேடம். மேடம் வணக்கம். என்ன கருத்த குட்டி வண்டியை ரொம்ப நேரமாக நோண்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் இல்லைண்ணே, வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை, அதான் பார்த்துட்டு இருக்கேண்ணே.
ஆ அப்படியா? அண்ணன் ஒரு ஐடியா சொல்லுதான் பாத்துக்கா, அதுபடி செஞ்சேன்னு வையேன் வண்டி டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிரும் பாத்துக்கா.
என்ன ஐடியாண்ணே? சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
அதுல கொஞ்சான பெட்ரோலை பிடிச்சி இந்த புகை வருது பாத்தியா, அதுல லேசா பெட்ரோலை ஊத்தி ஒரு தீக்குச்சை வச்சேன்னு வையேன் இன்ஜினு பக்குன்னு சூடாகி டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிரும் பாத்துக்கா.
கன்ஃபார்ம்.
அட போன வண்டி ஒரு நல்ல ஐடியா தான் தரான், அதையும் பார்ப்போமே. அட அதுவாண்ணே, அது ஃபர்ஸ்ட்லேயே தெரியுண்ணே. இதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனல் டச்சில் பார்க்கலான்னு இருந்தேண்ணே. நான் பார்த்துக்கிறேண்ணே.
பாத்துக்கா பாத்துக்கா.
ஆ ஏ சொல்லுங்க.
அப்ப நம்ம நினைச்சது கன்ஃபார்ம் தான்.
ம்
என்ன இந்த உரி உரியிறான்?
ம்
வண்டி புதுசாமா சுத்தம்.
இப்போ பாரு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு. ஆ
அவசரப்பட்டியே தம்பி, அவசரப்பட்டியே. ஊத்தி 10 நிமிஷம் கழிச்சு தானே தம்பி உன்னை பத்தக்க சொன்னேன். அவசரப்பட்டு பத்தச்சி கருத்த குட்டி வருத்த குட்டி ஆயிட்டியே தம்பி, வருத்த குட்டி ஆயிட்டியே. வரட்டா தம்பி.
வண்டி போகணும் பார்த்தா நீ போயிட்டியடா. சொன்ன.
டேய் ஓனா மண்டியா, உன்னை ஊறுகாய் போட்டு நக்கிறா. சே, ஓனா மண்டினால ரொம்ப கேவலப்பட்டுமே.
சி தள்ளு. முடி வளர்ந்த அளவுக்கு மூளை வளர்ந்துருக்கா பாரு. சிப்போ.
ஆமே. ம் ஏய்
எந்த ஊர்ல சாவி போடாம வண்டி ஸ்டார்ட் ஆயிருக்கு? ஆளைய மூஞ்சி பாரு.
மூஞ்சிரம் விளக்கு.
ஷட், எல்லாம் இவனால தான்.
ஐயோ, இவன் நம்மளை அடிப்பானே.
முதல்ல உன்னை போட்டு வெளுக்கணும்டா.
ஐயா ஆமா, ஐயா காப்பாத்து.
ம்.
ஐயா.
என்ன என்னமோ சொல்ல நினைக்குதா மோரக்கட்ட? சொல்லு.
இல்லைங்கய்யா, ஒன்றும் இல்லை.
சொல்லுடா, சொல்ல வந்தத.
நம்ம பாப்பாவை பார்த்தோங்க ஐயா.
பாப்பாவை என்ன இப்பதான் புதுசா பாக்குறியா?
இல்லைங்கய்யா, நம்ம பாப்பா ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தேன்யா.
என்னது, பையன் கூட பாத்தியா?
ஆமாங்கய்யா.
எங்கடா?
ஐயா, நம்ம ஊர் பாலம் குளத்துக்கிட்ட.
என்ன கட்டி பிடிச்சிருந்தாங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா.
அப்புறம் முத்தம் கொடுத்துருந்தாங்களா?
இல்லைங்கய்யா.
டேய், எதையாவது தப்பு தப்பா பார்க்க வேண்டியது, எட்டு கட்டி பேச வேண்டியது, இதே பொழப்பா இருக்கு உங்களுக்கு.
இவ எதுக்கு அங்கெல்லாம் போனா?
இதை பார், இதை ஊர்ல அங்கங்க சொல்லிட்டு தெரியாத என்ன, புரிஞ்சுதா?
சொல்ல மாட்டாங்க.
போடா, போய் பொழப்பா போடா போடா.
சரி ஐயா.
வந்துட்டான். இவன் பொய் சொல்ல மாட்டானே. அன்னைக்கு ஆட்டோக்கண்ண வேற சொன்னான்.
வாடா. ம், என்ன ஒரு மாதிரி இருக்குறா?
ஒன்றும் இல்லடா.
டேய், உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, என்னன்னு சொல்கிறா.
மச்சான், அன்னைக்கு அந்த பொண்ணு கண் அடிச்சதுல இருந்து என் மனசெல்லாம் ஒரே கலவரமா இருக்குடா.
ஆஹா. ம்.
இதுக்கு நீ தாண்டா ஒரு முடிவு சொல்லணும்.
டேய், நான் முடிவு கட்டுறது இருக்கட்டும், உனக்கு அவனுங்களே முடிவு கட்டுவானுங்க. ஒழுங்கா படித்து முன்னேற வழியா பாரு.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு.
சரி வா, ஆற்றுல குளிச்சுட்டு பாய்க்கால பிரியாணி சாப்பிடலாம் போயிட்டு.
டேய், பாய்கிட்ட பிரியாணி என்னடா, எங்க அம்மா சூப்பரா சமைச்சு வச்சிருப்பாங்க, சாப்பிட்டு பாரு, அப்புறம் சொல்லுவேன்.
ம். ஆ, ஒரு கட்டு கட்டிடுற வா. மச்சான், லெக் பீஸில் எனக்கே குத்துடுறா, நான் வளர புள்ள.
எல்லாம் உனக்கு தான், வாடா.
மச்சான் செம்ம பசிடா.
டேய், நான் அப்பவே சொன்னேன்ல அம்மா சமைச்சு வச்சிருப்பாங்கன்னு, அங்க பாரு.
ஆ ஆ. ஐ, போய் ஒரு மேய்ஞ்சிடுறேன்.
வா சாப்பிடலாம். நல்லா சாப்பிட்றான், வைக்கப்படாம.
ம்
வந்துட்டியாப்பா? ஆ
அம்மா சீக்கிரம் வாமா, பசிக்குது.
ம்.
ஆ வரேன்டா. ஒருடா கால் என்னமா வலிக்குது.
ம்.
ஆ தட்டை நீட்டு.
போடுமா, பசி போடு
ம்
போடு போடு போடு.
பறக்காதடா, அவனுக்கு போட்டுருமா, நல்லா சாப்பிட்றவன்.
இந்தா.
எப்ப பாரு பசி பசின்னு.
ஐயா, என்ன வெறிஞ்சோறு இருக்குது, கறி சோறுண்ணா.
பசியா வருதா பாரு கரண்டியில். ஆ
சரி சரி, வறுத்த கறி உள்ள இருக்க பார்க்கலாம்.
இந்த போதுமாடா, இன்னும் கொஞ்சம்
ஆ, அதுக்குள்ளே வச்சுக்கிறேன். ஆ
போதுமா, போதும் போதும்.
புடி, நல்லா பிசைஞ்சுக்க.
போடுமா, ஒரு புடி பிடிச்சிடறேன். அந்த வறுத்த கறி எடுமா.
ஆ கறி குழம்புனா ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
வறுத்த கறி இதுன்னா கறி சோறா போடுறான் பார்த்தா கஞ்சி தண்ணி ஊற்றுறாங்க.
என்ன பண்ணுறது? இந்தா கொட்டிக்கோ கொட்டிக்கோடா. ம் பெசடா, பெச பெச.
ஏய், பிரியாணி தண்டுறவனே கஞ்சி தண்ணியை குடிக்க வச்சிட்டாடா. சரி வா, ஆற்றுல குளிச்சுட்டு பாய்க்கால பிரியாணி சாப்பிடலாம் போயிட்டு.
டேய், பாய்கிட்ட பிரியாணி என்னடா, எங்க அம்மா சூப்பரா சமைச்சு வச்சிருப்பாங்க, சாப்பிட்டு பாரு.
ஏய், கடைசியில் ரெண்டுத்துக்குமே வழி இல்லாமல் பண்ணிட்டாடா.
எடுத்துக்க.
பெரிய சிக்கன் பீஸு.
அம்மா என்னம்மா இது, வெறும் மோர் சாதம் தானா?
வேலை செஞ்ச இடத்துல காசு கொடுக்கலடா.
நான் தான் காலையில காசு கொடுத்துட்டு போனேன்ல.
நீ எதுக்கு பைசாவை கடன் வாங்கி வச்சிருக்கன்னு தெரியல. அநியாய வட்டிக்கு வாங்கி வச்சிருக்கல, அதனாலதான் நான் தொடவே இல்லை.
ம்,
இந்த வெங்காயத்தை எடுத்துக்கோப்பா, மிளகாய கடிச்சுக்கோ.
நீ பாவம்மா, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தணும்ல.
இந்தா.
உன்னை எப்பதான் சந்தோஷமா பார்த்துக்க போறேன்னு எனக்கு தெரியலையாம்மா.
ஐயோ ஐயோ, டேய் இப்ப கூட நான் சந்தோஷமா தானே இருக்கேன். நீ நினைக்கிற நினைப்பு இருக்கு பாரு, அதுவே என்ன சந்தோஷமா தான் வச்சிருக்கு. சாப்பிடுறா. கத்துக்குட்டி ஒரு கட்டு கட்டு வெங்காயத்தை எடுத்துக்கோ.
ஆ சாப்பிட்றான், வேற வழி.
இந்தா குடி, இன்னும் கொஞ்சம் குடி.
ம் ம்
வெயிலுக்கு ரொம்ப நல்லது. என்ன வெக்கப்படுற, சாப்பிடு.
போதுமா. ம் ம்.
எங்க போனா? ஒருவேளை அங்க இருப்பானோ? ம். இங்கேயும் காணோம். படுத்துறானே, எங்க போயிருப்பான்? அங்கேயும் காணோம், இங்கேயும் காணோம். எங்கடா போன? டேய் குண்டா, டேய், ஷோ, டேய் குண்டா, டேய், ஷோ, காது கேட்க மாட்டேங்குது. அடிச்ச.
எப்பா தப்பிச்சண்டா சாமி.
எங்கடா போன? உன்னை பார்க்க தான் காலையில இருந்து உன்னை தேடிட்டு இருக்கேன். எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுது. உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணலையா? என்ன இருந்தாலும் சரி, இன்னைக்கு கண்டிப்பா உன்னை பார்க்காம போக மாட்டேன்.
மணி என்ன ஆகுது, இன்னும் வீட்டுக்கே வரல.
யாரடி?
அதான் ஒரு ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்கீங்களே, சொன்னா கோவம் மட்டும் வருது. இந்தாங்க.
இப்படியே உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காதீங்க. நம்ம அக்கா பையன் ஃபாரின் வந்திருக்கான், அவனுக்கு பேசி நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருவோம்.
டேய், இப்போ அவளுக்கு என்னடா அவசரம்? சின்ன பிள்ளை. முதல்ல உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு பண்ணுவோம்.
அண்ணா எனக்கு என்னென்ன அவசரம்? நான் ஆம்பளைண்ணா, இந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்க நம்பவே முடியாது. சீக்கிரமாக ஒரு முடிவெடுங்க.
ம்
ஹாய்ப்பா.
வாமா, கேளு.
ஏ மகா, நில்லடி. உங்க அப்பா கொடுக்குற செல்லத்துல ஆடுறியா? எங்கடி போயிருந்த? இப்ப மணி என்ன ஆகுது?
ஏமா அப்படி கத்துற? ஃப்ரெண்டு பக்கம் தானே போயிருந்தேன். உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலை. சிப்போ.
பாத்தீங்களா?